இன்னைக்கு எபிசோட்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு விஷயம் தான் தோணுது. விஜய் சேதுபதி இந்த வீக்கெண்ட் எது பண்றாரோ இல்லையோ, திவாகருக்கு இந்த தகுதி தராதரம்னு சொல்லிட்டே இருக்காருல அடிக்கடி. ஸோ அதுக்கான கிளாஸ் எடுக்கணும். தகுதி தராதரம்னா என்ன, எதை நீங்க டிஃபைன் பண்றீங்க, எதுக்காக அந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்றது கண்டிப்பா கேட்டு அதுக்கு ஒரு கிளாஸ் எடுத்து அவரோட தகுதி தராதரம் என்ன அப்படின்றத கொஞ்சம் புரிய வச்சா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு தோணுது. எதுக்கு எடுத்தாலும் தகுதி தராதரம் தகுதி தராதரம் இருந்தா புரியல. அந்த ஏன் இந்த வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்றானே தெரியல. எனிவேஸ், ஆனா அது ஒரு பக்கம் இருக்க சொல்ல அதை எப்படி நம்மளால ஏத்துக்க முடியும். இன்னொரு சைடுல என் தங்கச்சியை பேசுனா நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் பொங்குறாருல, அதாவது தேவ தூதர் Sabari பொங்குறாருல, அதை பார்க்கும்போது எனக்கும் கொஞ்சம் சிரிப்பா தான் இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தோணும், என்ன ப்ரோ Sabari கோபப்படுறது நியாயமா தானே ப்ரோ கோபப்படுறாரு, தகுதி தராதரம் பேசினா தப்பு தானே ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, எஸ் தப்பு தான், தகுதி தராதரம் பேச தப்பு தான், நம்மளும் அதனால தான் போட்டு திவாகர் அடிக்கிறோம், அது பிரச்சனை இல்லை, நீ அடி பிரச்சனை இல்லை. ஆனா என் தங்கச்சியை பேசுனா நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி அவனுங்க பண்ற குரூப்பிசம் கேமை ஜஸ்டிஃபை பண்றானுங்களே, இதை விட ஒஸ்டான ஒரு கேம் எந்த சீசன்ல நடக்கும்? அதாவது இங்க எல்லாருக்குமே அண்ணன் தங்கச்சி எல்லாம் பேசுவாங்க பழகுவாங்க, ஆனா கேம்னு வந்துட்டு அது இருக்கக்கூடாது. ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஓகே நீ பேசுன வார்த்தை தப்பு அதனால நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றது வேற, என் தங்கச்சியை பேசுனான்னு ஓப்பனா ஒத்துக்கிறானுங்க. இங்க பிரச்சனை என்ன தெரியுமா, இந்த இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ நான் வரேன் அதுக்கடுத்து. இங்க பிரச்சனை என்னன்னா அந்த குரூப்பிசம் கேமை வந்து பயங்கரமா ஜஸ்டிஃபை பண்றதுக்கு ஒரு டீம் பயங்கரமா ஃபார்ம் ஆயிருக்கு. ஆக்சுவலா இங்க வந்து பாத்தீங்கன்னா கனி, எஃப்ஜே, ரம்யா ஜோ, Sabari எல்லாம் பயங்கர பாண்டிங்ல இருக்கானுங்க. நேத்து நைட் ஒரு சம்பவம் நடந்தது. இந்த முத்துக்குமரன் சாச்சனா போன சீசன்ல இருந்தாங்களே, அவங்க கூட இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அண்ணன் தங்கச்சி பாஸ்தை வந்து கொட்டலைங்க. ஏன்னா முத்துக்குமரன் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தாப்புல, நீ தங்கச்சி தங்கச்சின்னு பேசி பழகு, டாஸ்க்னு வந்துட்டா கூம குத்தா குத்துவோம் அப்படின்ற மாதிரி தான் இருப்பார். இவனுங்க அப்படி இல்லை. ஆக்சுவலாக நேற்று வந்து Sabari கையை பிடிச்சிக்கிட்டே பார்த்தீங்கன்னா ரம்யா வச்சு தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கையை எடுத்து விட்டு அந்த ஏதோ ஒரு பாட்டு ஒன்று பேக்ரவுண்டில் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கானுங்க. அது யாரோட பிஆர் டீம் பார்த்த வேலைன்னு தெரியல. எனக்கு அதை பார்க்க சொல்ல சிரிப்பாக தான் இருக்கு. டேய் உனக்கு சின்ன பொண்ணாடா, தங்கச்சியாடா, எருமகடா, வயசாகுது, என்னடா நீங்க பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உண்மையிலேயே இவனுங்க அழிச்சாட்டியை தாங்க முடியலங்க. கையை எடுத்து வச்சுட்டு மண்டையில லைட்டா தடவி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அண்ணன் வந்து போறாரு, தங்கச்சி வந்து பாத்தீங்கன்னா ஆழ்ந்த உறக்கத்துக்கு போறாங்க. ஐயோ இவனுங்க பண்றதை தாங்க முடியல பாசே, பிக் பாஸே தயவு செஞ்சு வயல்காடு என்ட்ரியை உள்ள விடுங்க, இவனுங்க உண்மையான கேரக்டர் என்னன்னு அப்பதான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு Sabari கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்போஸ் ஆகுறாரு, எது நல்லதுதான். ஆக்சுவலா உண்மையான கேம் ஆடு, எதுக்கு எவ்வளவு நாள் தான் ஆக்ட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதுல சில பேர் வந்துடுறாங்க, என்ன Sabari வந்து பண்ணா எல்லாமே தப்புன்றீங்க, Sabari எது பண்ணாலும் அது ஆக்டிங்ன்றீங்க. ஆக்டிங்னா ஆக்டிங் தாங்க சொல்ல முடியும். கொஞ்சம் கொஞ்சமா கேரக்டர் எக்ஸ்போஸ் ஆகும், அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிய வரும். எனிவேஸ், இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல என்ன மேட்டர்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மார்னிங் டாஸ்க் ஒன்று கொடுக்குறாங்க. இந்த வீட்டில் யாரும் சாப்பிட்டு தூங்குறது திருப்பி அதே பண்றது, சாப்பிடுறது தூங்குறது திருப்பி அதே பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுல ரெண்டு பேரை வந்து ரம்யா ஜோ சொல்றாங்க, ஒன்று திவாகர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி. ஸோ இதில் வந்து எல்லாராலையும் ஒத்துக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அவங்க மேலே ஆயிரத்தி எட்டு குற்றச்சாட்டு இருக்கட்டும், அவங்க பண்ணுற சரி தப்பு அதெல்லாம் திவாகர் பார்வதி விட்டுதலுங்க. ஆனால் அவங்க வந்து சாப்பிட்டு தூங்கிட்டு மட்டும் இல்லை, அதை வந்து கம்பல்சரி என்னால் ஒத்துக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னால் என்னால் பர்சனலாக சொல்கிற ஒத்துக்க முடியாது. அவங்க பண்ணுறது சரியாக இருக்கோ தப்பாக இருக்கோ அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இங்கே வந்து அரோரா, ரம்யா ஜோ, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் தெரியாமையே இன்னொருத்தவங்க பின்னாடி முதுகு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டே வாழ்ந்துகிட்டு இருக்க ஜீவன்கள் இருக்குல்ல, இதுங்களாம் வந்து அங்கே வந்து பேசுது பாருங்க, அதுதான் ஏற்றுக்க முடியலங்க. பார்வதி பண்றது கிரிஞ்சு தான், தலை வலிக்குது தான், காது வலிக்குது தான், ஐயோ பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி இது இருக்குதான். ஆனால் எல்லாமே இருந்தாலும் பார்வதி வந்து ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, தினம் தினம் சும்மா இல்லைல்ல, உங்களை மாதிரி சாப்பிட்டு இன்னொருத்தவங்க முதுகு பின்னாடியே ஒளிஞ்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு வரல, ஸோ ஏதோ ஒன்று பண்றாங்கல்ல, அவங்கள சொல்றதுக்கு இவங்களுக்கு புரியல. டாஸ்க்கு எதுக்கு கொடுக்குறானுங்க, அந்த டாஸ்க்ல மீனிங் என்ன, ஃபுல் அண்ட் ஃபுல் வெஞ்சன்ஸ்லேயே வாழ்ந்துகிட்டு இருக்கானுங்க. அதாவது இவனுங்க வந்து அந்த பக்கத்தில் சொல்றது, அந்த பக்கத்தில் இருக்கவனுங்க இதை சொல்றது, ஸோ இப்படியே தான் போயிட்டு இருக்கு. அந்த டாஸ்க் அது அதை படிக்கிறதுலே தெளிவாக இருக்கு. சாப்பிட்றது தூங்குறத தவிர வேற எந்த வேலையும் தெரியாம திருப்பி திருப்பி அதே பண்றவங்க யார் அப்படின்ற மாதிரி கேட்டால் எக்ஸாம்பிள் க்ளீனாக தெரியும். இந்த இடத்துல டாஸ்க்லையும் எதுலையும் பங்கெடுத்துக்கல. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு க ஒரு ஒரு ஷோவை எங்கேஜிங் ஆகிறதுக்கு ஏதாவது பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் பண்ணல. ஸோ அப்படின்னும் போது சும்மா வந்து உட்காந்துட்டு பெஞ்ச் தேய்ச்சிட்டு போகிறது யாரு, நீயும் உன்னோட அரோராவும் தான் மெயின். ஸோ அதுக்கடுத்து ஒவ்வொருத்தராக வருவோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் நீயும் அரோராவும் தான். அப்படி இருக்கும்போது நீ அரோராவை சொல்லு சொல்ல அதெல்லாம் இல்லை. ஆனால் பார்வதி திவாகரி சொல்ற பத்தியா, இந்த வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுக்குற ஒரே ஒரே ஆளுங்க அவங்க மட்டும்தான். அவங்க மூலியமா தான் கண்டென்ட் கிரியேட், அது பாசிட்டிவ் நெகட்டிவ் தாண்டி கண்டென்ட்டே அங்கிருந்து தான் வருது. அப்படின்னும் போது இது எப்படி வந்து ரம்யா ஜோ சொல்றாங்கன்னு தெரியல. எனிவே சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல திவாகர் வந்து உடனே பொங்குறாரு. அது எப்படி இந்த நீ நீ தான் அதை பண்ணிட்டு இருக்க, சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திவாகர் பொங்குறாரு. உடனே ரம்யா ஜோ வந்து அவங்களோட ஆஸ் யூஷுவல் கேரக்டர் என்னவோ அந்த கேரக்டருக்கு வராங்க. நிறைய பேருக்கு தோணும், என்ன ப்ரோ ரம்யா ஜோ அவ்வளோ சாஃப்டான கேரக்டர். சாஃப்டான கேரக்டர் இல்லைங்க, பயங்கர வைலண்டான கேரக்டர். ரம்யா ஜோ கிட்ட இறங்குனா நாரிடும், அந்த வீடே நாரிடும். வாயை திறந்தா அவ்வளோதான், கிழிச்சு விட்ருவாங்க, கிழிச்சு நார் நாராக தொங்க விட்டுருவாங்க. அப்படிப்பட்ட கேரக்டர் தான். என்னைக்காவது ஒரு நாள் சபரிக்கும் ரம்யா ஜோக்கும் முட்டணும், அப்போ இந்த தங்கச்சி அண்ணன் பாசத்தை நான் பார்க்கணும் அப்படின்றத நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பார்க்க தானே போகிறேன். ரம்யா ஜோ மட்டும் கொஞ்ச நாள் இருக்கட்டும், மோன Sabari அந்த அண்ணன் தங்கச்சி பாசத்தை நான் பார்க்குறேன்டா. ரம்யா ஜோ வாயை கலர்னாங்கன்னு பயங்கர சபரிக்கு ஈக்குவலாக நடிச்சிட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ள. எல்லாரு கூடயும் பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டிங் கிரியேட் பண்ணுறது எதுக்குன்னு நினைக்கிறீங்க? நம்மளை வந்து சேஃபாக வச்சுக்கணும். அதாவது அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கேங்குள்ள இருக்கிறது நம்மளை சேஃபாக வச்சுக்கணும். எவ்வளோ நாள் புஷ் பண்ண முடியுமோ புஷ் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து இந்த கேங்குள்ள போயிட்டா நம்மளை வந்து நாமினேஷனில் கொண்டு வர மாட்டாங்க அப்படின்ற தாட்டு கிளியராக இருக்கு. இவங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அதுதான் ரீசனு. ஸோ எப்படியாவது இந்த கேங்குள்ள போயிட்டா நாமினேஷன் நம்ம வரமாட்டோம். இதை முதல்ல விஜய் சேதுபதி பிரேக் பண்ணியே ஆகணும். எல்லாருமே அங்கே போயிட்டா நாமினேஷன் வரமாட்டோம். கனி நாமினேஷன் வரமாட்டாங்க, Sabari நாமினேஷன் வரமாட்டாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோ நாமினேஷன் வரமாட்டாங்க. ஸோ எல்லாருமே நாமினேஷன்லேருந்து சேஃப் ஆகிக்கலாம் அப்படின்ற ஒரு தாட் இருக்குல்ல, அதை உடைக்கணும். முதல்ல இந்த குரூப்பிசம் கேமை உடைக்கணும். ஒருத்தன் ஜஸ்டிஃபை பண்றான். விஜய் சேதுபதி பண்ண வேலை போன வாரம் நீங்க சரியான ஒரு காரணத்துக்காக குரூப்பா சேர்ந்தீங்கன்னா தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார்ல. ஏயா யார் யா நீனு சரியான ஒரு காரணத்துக்காக எதிர்த்து கேளுங்க அப்படின்னு சொல்றது வேற, குரூப்பா சேர தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி அவர் தான் ஒரு எப்படி சொல்ல புரிய வைக்கிறோம் புரிய வைக்கிறோம்னு சொல்றாரு அவரு. ஒவ்வொரு வீக்கெண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதிக்கு முதல்ல புரிய வைக்கணும். தேவையில்லாம ஒரு வார்த்தையை போட்டு போட்டுன்னு புடிச்சுக்கிட்டானுங்க. ஆமா குரூப்பிசம் கரெக்டான காரணத்துக்கு வந்து எழுந்து கேள்வி கேட்கறது, நியாயத்துக்கு எழுந்து கேள்வி கேட்கறது குரூப்பிசம் ஆகாது அப்படின்ற மாதிரி ஒரு மனுஷன் சொல்லிட்டு போயிட்டாரு.
அதை புடிச்சிக்கினானுங்க. இவனுங்க வந்து கரெக்டாக தப்பா அந்த காரணம்லாம் இல்லை, நாங்கள் வந்து எங்களுக்கு அது நியாயம். விஜய் சேதுபதி சொன்னது வந்து அவர் வந்து பொதுவான நியாயம், இவங்களை பொறுத்தவரை எங்களுக்கு அது நியாயம். அந்த நியாயத்துக்கு எந்த கேள்வி கேட்டால் நாங்கள் குரூப்பிசம் ஆகாது. சரி, குரூப்பிசம் அது கூட ஒரு பக்கம் வைங்களேன், இவனுங்க குடும்பத்தை உருவாக்கிட்டு இருக்கானுங்க, அண்ணன் தங்கச்சி அப்படின்ற மாதிரி. என் தங்கச்சி ஒன்று கேட்டால் நான் வருவேன். அது எஸ் எஸ் சூர்யா எனக்கு சபரி பேசும்போது எனக்கு ஏன்னு தெரிலங்க, அது என் நானும் சரி ஓகே பழசெல்லாம் மறந்துட்டு சபரியை கொஞ்சம் புதுசாக புது ஆளாக புது மனுஷனா சபரியை பார்ப்போம், எப்படி இருக்காரு, எப்படி அவர் பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா திருப்பி அந்த படத்தில் வர மாதிரியே ஆக்ஷன் அப்படின்னு சொன்னா ஒருத்தவங்க நடிப்பாங்களே அப்படியே இருக்குதுங்க. அது ஏன்னு தெரியல, என்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். என்னால் அப்படி பார்க்க முடியல, ஏதோ தப்பாக தெரியுது, எனக்கே புரியுது. ஐயோ சபரியை மட்டும் ஏன் நம்ம நார்மலாக பார்க்க முடியல, சபரி பண்ணுறது ஏன் தப்பா எனக்கே புரியலங்க. இல்லை அவன் சபரி அப்படி தான் பண்ணிட்டு இருக்காரா என்னன்னு தெரியல, ஆனால் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குங்க. சீரியஸ்லி சபரியோட அந்த கோவம் எல்லாமே எனக்கு சம்திங் சம்திங் ராங் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் இருக்கு. ஆனால் திவாகருக்கு ஊமை குத்தா இந்த வீக்கெண்டில் குத்தியே ஆகணும். எதுக்கு எடுத்தாலும் தகுதி தராதரம், எதுக்கு எடுத்தாலும் அந்த வார்த்தை எப்படி வருது? அவர் டாக்டர் படித்தாலும் படித்தார், யாரா அவருக்கு டாக்டர் இதை கொடுத்தது? எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் ஃபெயில் பண்ணி விட்டுருக்கணும். எனக்கு புரியவே இல்லை. ஆக்சுவலாக படிச்சிட்டாரு போல, அதுக்குன்னு எல்லாத்துக்கும் தகுதி தராதாரம் தகுதி தராதாரம் என்ன அந்த வார்த்தை வந்து அவ்வளோ ஈஸியான வார்த்தை இல்லை. தகுதி தராதாரம் அப்படின்றது வந்து ரொம்ப ஈஸியான வார்த்தை இல்லை, ரொம்ப ஹார்டான ஒரு வார்த்தை. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மேலேயும் சும்மா ஒரு சின்ன பிரச்சனை அவர் மேலே யார் குற்றச்சாட்டு வச்சாலும் ஏற்றுக்க முடியல திவாகரால, அது நம்மளே பார்த்தோம். ஸோ அதனால ஆப்வியஸாக யார் குற்றச்சாட்டு வச்சாலும் இந்த வார்த்தை வந்து போட்டுறாரு. நாளைக்கு விஜய் சேதுபதி ஏதாவது கேள்வி கேட்கும் போது சார் இதுக்கெல்லாம் ஒரு தகுதி தராதாரம் வேணும் சார் அப்படின்னு அவர் கேட்டார்னு வச்சுக்கோங்க, விஜய் சேதுபதி அவ்வளோ ஷோ விட்டு அப்படியே ஓடி போயிடுவாப்ல, டேய் தயவு செஞ்சு என்ன விட்டுருங்கடா அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதியை பார்த்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரி போயிட்டு இருந்து விஜய் சேதுபதி மட்டும் வீக்கெண்ட்ல ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும். திவாகர் நீங்க பண்ண தப்பு, நீங்க எப்படி அதை பேசுவீங்க இதை பேசுவீங்க அப்படின்ற மாதிரி சார் சும்மா இருங்க சார், சும்மா இருங்க சார், உங்களுக்கு என்ன சார் தெரியுது, பயாஸ்டா பேசாதீங்க, ஒன் சைடா பேசாதீங்க, முதல்ல முதல்ல என் சைடில் கேளுங்க, ஒரு தகுதி தராதரத்தோட பழகணும் சார், பேசணும் சார் அப்படின்ட்டாருன்னா சோலி முடிஞ்சுது. அது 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 எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் போட மாட்டாங்க, ஆனால் ஆடியன்ஸ் வெளியே லீக் பண்ணுவாங்களே. ஸோ அப்படின்னும் போது அந்த மாதிரிலாம் நடந்ததுன்னா செம்ம வெறித்தனமாக இருக்கும். கண்டிப்பாக பண்ணுவாருங்க திவாகருக்கு அந்த மாதிரி மென்டாலிட்டி தான். அவருக்கு ஆப்போசிட்டாக யார் பேசினாலும் அதை உட்காந்து கேட்கறதுக்கான ஒரு பக்குவம் வந்து திவாகருக்கு இல்லை. ஸோ அதே மாதிரி கண்டிப்பாக இதே மாதிரி பொங்க தான் செய்வார். எப்படி திவாகர் பண்ணுறது நம்மளுக்கு இரிட்டேட்டிங்காக இருந்தாலும் எப்படா அச்சு தோத்துவோம் அப்படின்ற மாதிரி தோணுதோ அதே மாதிரி இந்த கேங் பண்ணுறதும் ரொம்ப தப்பாக இருக்குங்க. நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொன்னல, கனி பண்ணுறதாகட்டும், Sabari பண்ணுறதாகட்டும், ரம்யா பண்ணுறதாகட்டும், பக்கா ஃபேமிலி கேங், அன்பு குடும்பத்தை வந்து பாண்ட் கிரியேட் பண்ணிட்டானுங்க. அங்கே அங்கே ஆலமரம் மாதிரி நட்டுட்டானுங்க. ஸோ இப்போ யாருக்குமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு அதை ஜஸ்ட் விஜய் சேதுபதி சொன்னதுனால ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. ஒரு பிரச்சனை நல்ல இது நேர்மையான காரணம்னா நாங்கள் குரூப்பாக சேருவோம் அப்படின்றத ஜஸ்டிஃபை பண்ணி அவங்க பாட்டுன்னு நல்லா சீட்டிங்கை போட்டு உட்காந்துட்டானுங்க. அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு என்ட்ரி உள்ள வந்து உடச்சாதான் உண்டு. வைல்ட் கார்டு என்ட்ரி நாளைக்கு உள்ள வருவாங்க, நம்ம ஒன்றாம் தேதி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அப்படின்னும் போது எனக்கு தெரியலங்க ஆக்சுவலாக எப்படின்னா இது வந்து புரியல. இந்த மாதிரி குரூப்பிசம் கேமை வந்து உடைக்கிறது விஜய் சேதுபதி கையில் தான் இருக்குது. ஆனால் ஓஸ்ட்டும் வந்துட்டு எல்லா வாரம் மாதிரி சும்மா அப்படியே மேலாப்பில் பேஸ்ட்டு போனார்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது சபரியோட அந்த கோவமும் தங்கச்சி பாசமும் எப்படி இருக்குன்றது சொல்லுங்க. அதே மாதிரி இன்னொரு சைடில் தர்பீஸோட அந்த வார்த்தை கேவலமான வார்த்தைகளை வந்து திருப்பி திருப்பி யூஸ் பண்ணிட்டு இருக்காருல்ல, ஸோ இந்த தர்பீஸை என்ன பண்ணலாம், எப்படி இந்த வீட்டோட துரத்தலாம், உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.